இல்லை, நான் ஃபுல்லாகவே மேய்ச்சல் முறை தான்.
மேய்ச்சல் முறை மட்டும்.
மேய்ச்சல் முறை தான்.
மேய்ச்சல்.
எங்கள் ஆடு தானாக தான் மேய்ஞ்சி வரும்.
ஓகே.
ஆமாம் ஆமாம். தண்ணி காட்டிலே தண்ணி இருந்தால் காட்டில் குடிக்கும், இல்லை தோட்டத்தில் தண்ணி இருந்தால் தண்ணி குடிக்கும். இந்த லாந்தி மேயணும்னு கிலோமீட்டர் டெய்லி நடந்தால் தான் அந்த அவனை பிபிஆர் போடுவானே.
ஆ ஆ ஆ அக்டோபர்.
அக்டோபர் மாதம் போடுவானே. இந்த 6 மாதம் அந்த 2 குட்டி வளர்க்குறது, 3 மாதம் அந்த ஒரு குட்டியை வளர்க்கும். இந்த 2 வருஷத்துக்கு 3 ஈத்து வேணும். இல்லை 3 வருஷத்துக்கு கிடா மாற்றுவானே.
3 வருஷம்.
இன்பிரீடிங் ஆகக்கூடாதுங்கிறக்காண்டி கிடா வந்து மாற்றி ஆட்டில் உள்ள கிடாயை நாங்கள் வந்து ஆட்டுக்கு போடவும் மாட்டோம்.
ஆ
இந்த கால் பெண்டு இதே மாதிரி ப்ராப்ளம் ஒன்று எதாக இருந்தாலும் வெளியே போயிடும், அது மேலே தங்க முடியாது.
ம் ம் ஓ
அந்த முடி வந்து பாதி சாப்பிட்டோம், அந்த ஆடு வந்து அவ்வளோ இதாக இருக்காது.
ஓ அது மாதிரி இருக்கு.
ஆமாம், நான் மூலிகாதுண்ணே.
எதனால மூலிகை அது போட்டிருக்கீங்கண்ணே?
ஏன்னா இது வந்து 10 மாதம் குட்டி வாங்கும்போது 18 ரூபான்னு வாங்கணும்.
10
பார்த்தீங்கன்னா நல்லா பருங்கழுத்தாக இருக்கும்.
பருங்கள்.
இது இதில் சொட்டை இருக்குது, மூலிகாதில் சொட்டை உள்ளது இருக்குது. நாட்டுக்கோழி முட்டை நல்லெண்ணெய் கொடுப்போம். ஏன்னா ரேட்டை பார்க்க மாட்டோண்ணே, எங்களுக்கு வந்து குட்டி வந்து நல்லா இருக்கணும்.
வைப்பீங்கண்ணே.
2.5 மாதம் வரைக்கும் வச்சு. வணக்கண்ணே.
ஆனா தங்கள் பெயர் என்ன?
கார்த்திக்,
கார்த்திக். நம்ம பண்ணை எங்கண்ணே அமைஞ்சிருக்கு?
திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட், பத்தமடை.
பத்தமடை. நம்ம பண்ணையோட நேம் சொல்லுங்கண்ணே.
பத்தமடை ஸ்ரீ தங்கம்மா கொடியாட்டு பண்ணை.
என்ன விதமான ஆடுகள் வச்சிருக்கீங்கண்ணே?
ஃபுல்லு கொடியாடுகள் தான் இருக்கு.
ஃபுல்லாவே முழுக்க கொடியாடுகள் தான். இது எப்படி கொடியாடுகள் நீங்க சொல்றீங்கண்ணே?
கொடியாடுகள் தான் இருக்கு. நிறம், ஹைட்டு, அந்த நீளத்தை வச்சு கொடியாடுன்னு சொல்கிறாங்க.
ம் ஓ, நீளத்தை வச்சு கொடியாடு. நிறத்தை சொல்லுங்கண்ணே, என்னென்ன நிறம்லாம் கொடியாட்டுல இருக்கு?
பிள்ளை போரு, வெள்ளை பிள்ளை போரு, கரும்போரு,
ம் ம் ஓகே ஓகே.
புளியம்போரு, இதே மாதிரி நிறங்கள் இருக்கும்.
ஓ, இதே மாதிரி நிறங்கள் இருக்கு.
நிறங்கள் இருக்கு.
சரி, நம்மகிட்ட வந்து எத்தனை ஆடுகள் இருக்குண்ணா மொத்தம்?
80 ஆடு இருக்குண்ணே.
மொத்தம் 80 உருப்படி இருக்கு.
80 இருக்குண்ணே.
80 உருப்படி. தாயாடுகள் எத்தனை, கிடா எத்தனை, குட்டிகள் எத்தனை?
தாயாடு ஒரு 60 ஆடு இருக்குண்ணே.
சரி, ஓகே.
நம்ம கிடாய் 2 கிடாய்.
2 கிடா இருக்கு.
ஆமாம் ஆமாம். புளி கிடாய்.
ஓகே. ஓ, 60 தாயாடுகள் வச்சிருக்கேன்.
ஆமாம், 2 கிடாய் வச்சுருக்கோம்.
ரெண்டு கிடா போதுமா 60 ஆடுக்கு?
போதும் போதுண்ணே, போதும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஓகேண்ணே. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இந்த ஆடு வளர்க்க இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? ஏன்னா மாடு வளர்க்கலாம், கோழி வளர்க்கீங்க, எப்படி உங்களுக்கு ஆடு வளர்க்கணும் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுண்ணே?
ஆ, ஏன்னா எங்கள் வீட்டில் பாரம்பரியமாகவே ஆடு மாடுகள் உண்டு. அதனால் எங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் உண்டு.
ஓகே ஓகே. இல்ல
முதல்ல 2 ஆட்டுலேருந்து வாங்கி வளர்த்தோம்.
சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் எங்க ஆடு வாங்குனீங்க?
ஆமாம், ஆடு முதல்ல வந்து சந்தையில் வாங்கினோம்.
சந்தையில. எந்த சந்தையில வாங்குனீங்கண்ணே?
ஆமாம், மேலப்பாளையம் சந்தையில் வாங்கினோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வல்லநாடு, தேவிசிபுரம், செக்காரக்குடி, இதே மாதிரி ஏரியாவில் நல்ல நல்ல ஆடுகளாக வாங்கி அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டோம்.
ஓ ஓகே. ஓகே. ம் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்க.
பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் எத்தனை பல்ல ஆடு வாங்குனீங்க, எத்தனை குட்டி ஆடு வாங்குனீங்க?
2 பல்லு ஆடு வாங்கினோம். 2 பல்ல, அதனால நல்ல ஆடாக இருந்தது, வாங்கணும்.
வாங்குனீங்க.
பார்த்து நல்ல நல்ல ஆடுகளாக, கொடிஆடு நல்ல குவாலிட்டியான ஆடுகளாக பார்த்து வாங்கி அப்படியே ஆடுகளை வந்து பெருக்கிட்டோம்.
ஆ ஆ பெருக்கிட்டீங்க. சரிங்க. நீங்க என்ன முறையில வளர்க்கீங்க? மேய்ச்சல் முறையா இல்ல வந்து ஆடை வந்து குள்ள கெட்டி வச்சு இற வைக்கீங்களா?
இல்லை, நான் ஃபுல்லாகவே மேய்ச்சல் முறை தான்.
மேய்ச்சல் முறை மட்டும்.
மேய்ச்சல் முறை தான்.
எத்தனை மணிக்கு அவுப்பீங்கண்ணே?
காலையில் ஒரு 5:30 6 மணிக்கு போகணும்.
சரி,
நம்ம காலையில் ஆடு தானாக மேய போயிடும்.
ஓகே.
போயிட்டு ஒரு 9:30 10 மணிக்கு அந்த டயத்துக்கு வந்துடும்.
9:30 10 மணிக்கு அந்த டைம்.
10 அந்த டயத்துக்கு வந்துடும். எங்கள் ஆடு தானாக தான் மேய்ஞ்சி வரும்.
ஓகே.
ஆமாம் ஆமாம், ஆள்லாம் போக வேண்டாம். நாய் ஆட்டோடி போயிடும்.
ஓ, நாய் ஆட்டோட அந்த வெள்ளை நாய் போச்சு.
ஆட்டோடி போயிடும். ஆமாம் ஆமாம்.
ஆ.
ஆடு எங்கே நிற்கணும் அப்போ அப்போ போய் பார்த்து விடுவோம்.
ஓ, அவ்வளவுதான். மித்தபடி நீங்க கிடையாது, அது பாட்டுல மேய்ச்சல்ல வந்துடும்.
ஆமாம் ஆமாம். பக்கத்தில் வந்து மேய்க்கிறதெல்லாம் கிடையாது. ஆமாம் ஆமாம்.
காலைல 5:30 மணிக்கு என்ன காரணத்துக்காண்டி பத்துறீங்கண்ணே?
இந்த வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது ஆடு கொஞ்சம் நின்று மேயும், அங்கேயும் ஓடாது.
ம், ஓகே. ஆ, கரெக்டா உள்ள எத்தனை மணிக்கு வரும்ண்ணே?
அதனால காலையில் பத்துறது. 9:30 10 மணி அந்த டயத்துக்கு வந்துடும்ண்ணே.
9:30 10 டைம் வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 3:30 மணிக்கு போவோம்.
3:30 மணிக்கு போவோம்.
3:30 மணிக்கு போயிட்டு ஒரு 6:30 7 மணிக்கு வரும்.
ஓ, இந்த ஆடுகளுக்கு அடர் தீவனம் என்னெல்லாம் கொடுக்கிறீங்கண்ணே?
நம்ம ஃபுல்லாக மேய்ச்சல் தானே, ஆடால் தேவணும்னு எதுவுமே கொடுக்கறது கிடையாது.
மேய்ச்சல் தான். வெறும் பச்சை தண்ணி தான் கொடுப்பீங்களா?
பச்சை தண்ணி தான் குடிக்கும்.
என்னண்ணா அப்படி சொல்றீங்க?
ஆமாம் ஆமாம். இது காட்டில் மேயிறது.
ஆ,
தண்ணி காட்டில் தண்ணி இருந்தால் காட்டில் குடிக்கும், இல்லை தோட்டத்தில் தண்ணி இருந்தால் தண்ணி குடிக்கும்.
ஆனா உங்க ஆடை பார்த்தா அப்படி தெரியல, நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு. எப்படி?
ஃபுல்லாக கொடிஆடு வந்து லாந்தி மேயணும்னு.
ஆ
நம்ம 4 கிலோமீட்டர் டெய்லி நடந்தால் தான் அந்த ஆடு வந்து ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ, ஆரோக்கியமா இருக்கும்.
ஆரோக்கியமாக இருக்கும்.
இப்ப எத்தனை கிலோமீட்டர் உங்க ஆடு அலை மேயுதுண்ணே?
எப்படி காலையில் 4 கிலோமீட்டர், சாயந்தரம் 4 கிலோமீட்டர் போகணும்.
மொத்தம் 8 கிலோமீட்டர் நடக்கு.
8 கிலோமீட்டர் போயிடும்.
ஓ, ஆடுகளுக்கு இந்த தடுப்பூசி இந்த மாதிரி போடுறீங்களா அப்படின்னு?
ஆமாண்ணே, பிபிஆர் போடுவோண்ணே.
ஆ, சரி, ஓகே.
ஜனவரி மாதம் பிபிஆர் போடுவோம்.
ஆ ஆ
எஃப்எம்பி வந்து அக்டோபர் மாதம் ஃபஸ்ட்டு மழை பெஞ்சதுக்கப்புறம் எஃப்எம்பி போடுவோம்.
ஆ ஆ, ஓகே.
ஜனவரி மாதம் பிபிஆர் போட்டுருவோம்.
பிபிஆர் போடணும். இந்த ரெண்டு ஊசி என்ன காரணத்துக்காண்டி போடுறீங்கண்ணே?
ஆமாம். பிபிஆர் வந்து எற்கல்காண்டி போடுறது. ஆமாம், எற்கல் வராமல் இருக்கக்காண்டி போடுறது.
எருக்களுக்காண்டி போடுது. ஆ ம்
எற்கல் வந்து வேற ஆடுகளுக்கு இருந்துச்சு, அந்த ஆடுகள் வந்து நம்ம ஆட்டில் சேர்ந்தாலும் சரி, அந்த காற்று பட்டாலே வந்து எற்கல் வந்து பரவிடும், நோய் வந்துடும்.
ஆ, அந்த நோய் வருது.
அது வந்ததுக்கப்புறம் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆ, ஓகேண்ணா. ஆ
இந்த இன்ஜெக்ஷன் போட்டு 15 நாள் ஆகணும் அது உடம்புல சேர்றது.
ஆ, ஓகே.
அது வரைக்கும் வந்து நோய் வந்தால் வந்ததான், நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அதனால் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் சேஃப்டியாக போட்டுருவோம், தடுப்பூசி போட்டுருவோம்.
தடுப்பூசி போடுறீங்க. சரிண்ணே, நீங்க வந்து எல்லார மாதிரி இல்லாம நீங்க வித்தியாசமா மேய்ச்சல் முறை மட்டும் வளர்க்கீங்க.
ம் ம்.
உங்க வளர்ப்பு முறையை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கண்ணே.
இந்த காலையில் போகுது மேய்ஞ்சி வர்றது, காட்டில் மேய்றது தானே.
ஆ, ஓகே.
எல்லா குலைகளும் எல்லாமே சாப்பிடும்.
ஆ
ஆமாம், அதுக்குன்னு தனியாக தீவனங்கள் எதுவும் போடுறது கிடையாது.
ம், ஓகே.
குட்டிகளுக்கு மட்டும் வேப்பங்குலை கட்டுவோம்.
குட்டிகள் மட்டும். ஆ ஆ ஆ, ஓகே.
எதுவுமே கிடையாது. தண்ணி கூட இல்லாத நேரம் தான் தண்ணி குடிக்கும், தோட்டத்தில் குடிக்கும். மீதி நேரம் அது மேய போகிற இடத்துல தண்ணி கிடந்தா குளத்துல வாய்க்காலில் அதே மாதிரி தான் குடிச்சு.
ம், அதே மாதிரி தான் குடிக்கும்.
ஆமாம், மித்தபடி அதுக்கு தனியாக எந்த இதுவும் கொடுத்தது கிடையாது, கொடுத்தது கிடையாது.
மித்தபடியெல்லாம் வேற ஒன்றும் எந்த கொடுத்தது கிடையாது. சரி, ஓகே. உங்க ஆடு எல்லாம் பெரிய சைஸ் ஆடா இருக்கு. பட் ஆனா ஒரு குட்டி தான் ஆட்டோட இருக்கு. என்ன காரணத்துக்கு அண்ணன்? ரெண்டு ஒரு குட்டி தான் போடுதா?
ஏன்னா இல்லை, நான் 2 குட்டி போடுவோம், 3 குட்டியும் போடுவோம்.
ஆ, ஓகே.
நாங்கள் வந்து 2 குட்டி போட்டோம்னா ஒரு குட்டி எடுத்துருவோம், விலைக்கு கொடுத்துட்டு ஒரு குட்டி தான் ஆட்டில் விடுவோம்.
எதனால அண்ணே? எதனால அப்படிண்ணே?
ஏன்னா அந்த ஒரு குட்டி வளர்க்கறதுக்கு தான் அதுக்கு பால் இருக்கும்ண்ணே. அதாவது இப்போ அடர் தீவனம் வைக்காங்கன்னா 2 குட்டிக்கு பால் இருக்கும்.
ஓ, ஓகே.
இது மேய்ஞ்சி வர ஆடுனாலும் ஒரு குட்டி தான்.
ஆ,
அந்த இது 6 மாதம் அந்த 2 குட்டி வளர்க்குறது, 3 மாதம் அந்த ஒரு குட்டியை வளர்த்துரும்.
வளர்த்துறோண்ணே, சம்முன்னு வளர்த்துறோம்.
ஆமாம், அந்த ஈல்டு வந்து அந்த 3 மாதம் நம்ம பார்த்துடலாம். 6 மாதம் வெயிட் பண்ணதுக்கு இந்த 3 மாதம் அந்த குட்டியில் உள்ள வருமானத்தை பார்த்துக்கலாம்.
ஆ, ஓகே. ஆ, ஆனா கரெக்டா அது எத்தனை மாசத்துல அது வந்து குட்டி போடணுண்ணே? அதை சென காலத்தை கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
5.5 மாதம்ண்ணே, 5.5 மாதம் தான், 6 மாதம் கிடையாது.
5.5 மாசம், 6 மாசம் கிடையாது.
அதாவது ஒரு 10 நாள் ஒரு 5 நாள் முன்ன பின்ன ஆகும்.
ஆ ஆ, ஓகே.
கரெக்டாக 5.5 மாதம் நம்ம சொல்ல முடியாது.
ஆ
அதில் ஒரு 10 நாள் கூடும், 10 நாள் கம்மியாகும்.
ம் ம்
5.5 மாதம் தான் கணக்கு.
ஆ,
அதுலேருந்து ஒரு 10 நாள் முன்ன பின்ன வச்சுக்கோங்க.
சரி, ஓகேண்ணே. ஆடு பல்லை பத்தி சொல்லுங்களேன். ஆடு எப்பவும் பல்லு போடும்?
ஒரு வயசுல 2 புல்லு போடணும்.
ஒரு வயசுல 2 பல்லு போடும்.
ஆமாம், அது 1.5 வருஷத்துல 4 பல்லு.
ஆ ஆ ஓகே.
ஆமாம், போடும். அது வந்து எல்லா ஆடும் அப்படி அதே இது மாதிரி போட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆ ஆ
சில ஆடுகளும் வித்தியாசப்படும். 8 மாசத்துல அந்த குட்டி வந்து 8 மாசத்துல சினையாகும்.
8 மாசத்துல அந்த குட்டி பருவத்துக்கு வந்துடும்.
குட்டி சினையாயிரும், பருவத்துக்கு வந்துடும்.
அப்பவுமே வருஷத்துக்கு எத்தனை ஈத்தனை ஈனும்?
இந்த 2 வருஷத்துக்கு 3 ஈத்து வேணும்.
2 வருஷத்துக்கு 3 ஈத்து ஈனும்ண்ணே.
3 ஈத்து பண்ணி பார்த்துடுங்க. 6 மாதம் வச்சாலும் 18 மாதம் 2 மாதம் கேப்பு.
ஆ ஆ Okay okay. ஆ
அப்படி ஆடு எந்த ஆடுமே ஈன உடனே சினையாகாது.
சினை ஆகாதுண்ணே.
சினையாகாது. அப்படி ஆகுதுன்னா அது குட்டி கிட்டி செத்துருந்தா அப்படி ஆடுனா ஒரு ஈனி ஒரு வாரத்தில் சினையாகும்.
ஆ ஆ
அப்படிங்கும்போது அது வருஷத்துக்கு 2 ஈத்து கணக்கு வரும்.
ஓகே. ஆ
மித்தபடி குட்டி வளர்க்குற ஆடு வந்து 1.5 வருஷத்து 2 வருஷத்துக்கு 3 ஈத்து ஈனும். 3 ஈத்து 2.5 மாதம் ஆகும்.
3 ஈத்தான் ஈனும்.
2 மாதம் 2.5 மாதம் ஆகும் ஒரு ஆடு ஈனி அடுத்தால சினையாகுது.
ஆ ஆ
2 to 2.5 மாதம் ஆகும். அது அந்த மேய்ச்சலை பொறுத்து இருக்கு.
2 மாசம் ஆகும். ஓகே ஓகே ஓகேண்ணே.
ஆமாம்.
ஓகே. உங்கள்கிட்ட கிடா எப்போ எப்போ மாத்துவீங்கண்ணே?
இல்லை 3 வருஷம் திருப்பு கிடா மாற்றுவோண்ணே.
3 வருஷத்துக்கு ஒருக்க.
ஒரு திருப்பு கிடா மாற்றுவோம்.
என்ன காரணத்துக்காண்டி கிடா மாத்தணும்ண்ணே?
இன்பிரீடிங் ஆகக்கூடாதுங்கிறக்காண்டி கிடா வந்து மாற்றிக்கிட்டே இருப்போம்.
ஆ கரெக்டாக 3
3 வருஷம் திருப்பி கிடா மாற்றுவோம்.
கிடா
எங்கள் ஆட்டில் உள்ள கிடாயை நாங்கள் வந்து ஆட்டுக்கு போடவும் மாட்டோம். அதனால போட மாட்டோம்.
இப்போ
அப்படி போட்டோம்னா அந்த ஆடோட வளர்ச்சிகள் கம்மியாகும், பால் சாரங்கள் கம்மியாகும்.
ஆ ஓகே. ஆ
அதனால் இந்த கால் பெண்டு இதே மாதிரி ப்ராப்ளம் வந்து போடக்கூடாது.
ம் போடக்கூடாது. அதனால நீங்க கிடா வந்து
கிடா வந்து நாங்கள் வெளியே தான் வாங்கி தான் ஆட்டுக்கு போடுவோம்.
ஆட்டுக்கு போடுங்க. சரி ஓகே. ஆடுகளுக்கு இந்த முடி பறிக்கீங்க என்ன காரணத்துக்காண்டிண்ணே?
இந்த பேனு உண்ணி இதெல்லாம் அது முடிவுல இருந்தால் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது.
ஆ
இருக்கு ஒவ்வொரு ஆடாக பிடிச்சி நம்ம பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
இந்த முடி பறிச்சு விட்டோம்னா அந்த பேனு உண்ணி எதாக இருந்தாலும் வெளியே போயிடும்.
ம் ம்
அது மேலே தங்க முடியாது. இந்த ஹீட்டு படும்போது அது வந்து வெளியே ஓடிடும்.
ஓகே ஓகே. ஆ வெளியே ஓடிடும். அதனால முடி எப்பவும்லாம் பறிப்பீங்கண்ணே?
ஆமாம், அதுக்காண்டி தான் முடி பறிக்கிறது. ஜனவரி மாதம் பறிப்போம்.
அடுத்து இந்த 2 பறிப்பு எப்பவுமே வருஷம் வருஷம் பறிச்சிரு.
அடுத்தால ஆகஸ்ட் மாதம் பறிப்போம். வருஷத்துக்கு 2 தடவை பறிப்போம். அந்த பறித்து அந்த ஆடு வந்து சாப்பிட்ற சாப்பாடு வந்து உடம்புல சேரும்.
கண்டிப்பா பறிப்பீங்க. ஓ
இல்லைன்னா அந்த முடி வந்து பாதி சாப்பிட்டோம் அந்த ஆடு வந்து
ஆடு நம்ம எத்தனை வருஷ காலம் நம்ம வச்சுக்கலாம் அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
அது நம்ம மெயின்டைன் பண்ணுற பொறுத்து இருக்கிறேன். நம்ம 15 வருஷமும் வச்சுக்கலாம்.
ஓகே, எப்படி? ம்
அதோட தீவனங்கள் அதை பொறுத்து இருக்கு.
ஆ தீவனங்களை பொறுத்து.
தீவனங்களை பொறுத்து பல்லே இல்லாத ஆடும் இருக்க தான் செய்யுது.
நீங்க எத்தனை வருஷம்? ஆ
தீவனம்னால அது பாட்டு இருக்கும்.
இப்ப நம்ம காட்டு மேய்ச்சல்னா எத்தனை வருஷம் நீங்க வச்சுக்கிடுவீங்கன்னு கேட்கறேன்.
நான் ஒரு 8 வருஷம் வரைக்கும் வச்சுருக்கோம்.
8 வருஷம் வைப்பீங்க.
8 வருஷம் அதுக்கப்புறம் கழிச்சிருவோம்.
அதுக்கப்புறம் கழிச்சிருவீங்க.
ஆமாம் ஆமாம்
சரி, கிடா வந்து வெளிய இருந்து வாங்குறேன்னு சொல்றீங்க.
ஆமாம்
கிடாலாம் எப்படி எப்படி பார்த்து வாங்குறீங்க? அந்த கிடா பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். இப்போ இந்த கிடா தான் மாப்பிள்ளை கிடாவோ?
ஆமாம். நான் 2 கிடா வச்சுருக்கோம்.
2 கிடா வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
ஓ, இதுதான் மெயின் அப்படிதானே? 2 கிடால இந்த கிடா தான் மெயின்.
ஆமாம்,
இது வந்து எங்க வாங்குனீங்கண்ணே?
இது வந்து நம்ம செக்காரக்குடியில் வாங்கினோண்ணே. ஆமாம் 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 ஆமாண்ணா, மூலிகாதுண்ணே.
செக்காரக்குடியில வாங்குனீங்க அப்படிதானே? இது காது வந்து மூலிகாது மாதிரி இருக்கு. எதனால மூலிகாது போட்டிருக்கீங்கண்ணே?
ஏன்னா இது வந்து டிஸ்ட்ரிக்கு, அதுக்காண்டி இந்த மூலிகாது போடணும்பாங்கண்ணே.
ஆ ஓ, திஷ்டிகாண்டி.
ஆமாம் ஆமாம். இப்போ வராங்கன்னா அந்த ஆட்டில் வந்து இந்த காதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த காதை பற்றி தான் பேசுகிறீங்க.
ஆ ஆ இந்த கிடா வந்து எவ்வளவுன்னு வாங்குனீங்க?
அதே மாதிரி எல்லாரும் இந்த காதை பார்ப்பேன்.
எப்படி என்ன அதுண்ணே?
ஏன்னா நாங்கள் 10 மாதம் குட்டி வாங்கும்போது 18 ரூபான்னு வாங்கினோம்.
10 மாச குட்டிலே.
குட்டிலே 18 ரூபான்னு வாங்கினோம்.
இது வந்து என்ன லைன்னாலும் அப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
அந்த ஆடு வந்து நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ
அந்த லைனேஜ் ஃபுல்லும் நல்லா இருக்கும். விலைலாம் பார்க்க மாட்டோம். அதோட நல்ல லைனேஜாக இருக்கணும்.
ஆ
அதில் உள்ள குட்டிகள் நல்லா வாய்ப்பாக இறங்கும்.
ஓ, வாய்ப்பா இறங்குண்ணே.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த கிடா பத்தி சொல்லுங்க, சிறப்பு சொல்லுங்க. இந்த கிடால என்ன அப்படி சிறப்பு இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
நல்லா கால் கணம், நம்ம நல்ல நீளம், நல்லா ரெட்டை கழுத்து.
ஆ ம் ம்.
ஆமாம், பருவம் எலும்புள்ள கிடாய் இது.
ஓ, பரு எலும்புள்ளது,
ஆமாம், அந்த கழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பருங்கழுத்தாக இருக்கும்.
பருங்கழுத்தா இருக்கும். ஓகே.
ஆமாம், ரெட்டை இருக்க ஆடு.
ஆ ஆ
கிடா பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டை குறுக்கா நல்லாயிருக்கும்.
ஆ சரி, ஓகே. நல்லா ஜம்முன்னு இருக்கு. அதனால இப்படி செலெக்ஷன் பண்ணி வாங்கியிருக்கீங்க.
வால். ஆமாம், நேரங்கள் அதுக்கு தகுந்த அளவு பிடிச்சி வாங்க.
ஆ. ஓ, இப்போ இதுல பிறந்த ஒரு குட்டியை மட்டும் காட்டுங்களேன்.
ஆமாம், இது அந்த கிடாய்க்கு பிறந்த ஆடு குட்டி.
ஓ, அந்த குட்டி அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், மூலிக்காது.
அப்படியே மூலிக்காதுண்ணே. இது பல்லு அப்படிண்ணே?
ரெண்டு பல்லு போட்டிருக்கேண்ணே.
ரெண்டு பல்லு போட்டுக்கண்ணே.
ஆமாம் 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 ஆமாம்.
ஜம்முன்னு இருக்கண்ணே. இது எத்தனை கரெக்டா ரெண்டு பல்லுனா இப்போ ஒரு வருஷம் குட்டியா தான் இருக்கும்.
ஒரு வருஷம் ஆகுதுண்ணே.
ஒரு வருஷம் தான் ஆகுதுண்ணே. எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே இது?
ஒரு வருஷம் தான் ஆகுது. இது 4.5 மாதம் தானே.
4.5 மாசம் செனை.
ஆமாம், ஒரு மாதத்துல என்ன ஆகும்.
ஒரு மாசத்துல நீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்
ஓ, சூப்பரா ஜம்முன்னு அந்த கிடால வளர்ந்து நல்லா கிடால விழுந்து நல்லா சூப்பரா இருக்கணும்ண்ணே.
ஆமாண்ணே. அதில் வந்து மூலி கிடா தான் பிறக்கும்னு சொல்ல முடியாது.
அந்த ஆ.
காது உள்ள குட்டியும் பிறக்கும்.
ஓ, தாயை பொறுத்து இருக்கலாண்ணே.
ஆமாம், தாயை மாதிரியும் இருக்கும், தாப்படை மாதிரியும் குட்டி விடும்.
ஆடுல அதிகமான சொட்டை கிடக்கு. இது வந்து என்ன காரணத்துக்காண்டி இப்படி ஆடை நீங்க செலெக்ஷன் பண்றீங்கண்ணே?
ஏன்னா இது ஒரு வித்தியாசமாக இருக்கும், இதுக்காண்டி செட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓ, வித்தியாசமா.
நம்மகிட்ட எல்லா ப்ரீடும் இருக்கணும் இதுக்காண்டி.
ஆ ஆ
இதில் சொட்டை இருக்குது, மூலி காதில் சொட்டை உள்ளது இருக்குது.
ஆ
ஆமாம், எல்லாமே நம்மகிட்ட இருக்கணுங்கிறதுக்காண்டி வாங்கி போட்டிருக்கோம்.
ஆ வாங்கி போட்டிருக்கீங்க.
வாங்கியிருக்கோம்.
இந்த கிருமி மருந்து எல்லாம் கொடுப்பீங்களா? வேற அடிஷ்னலா என்னெல்லாம் கொடுக்கீங்கண்ணே?
கிருமி மருந்து கொடுப்போண்ணே.
ஆ, எத்தனை மாசத்துக்கு ஒரு கொடுப்பீங்க?
வருஷத்தில் 2 தடவை கொடுப்போண்ணே.
ரெண்டு. என்ன மருந்து கொடுப்பீங்கண்ணே?
அது ஒவ்வொரு தடவை அந்த கிளைமேட்டை பொறுத்து.
கிளைமேட்டை பொறுத்து.
கிளைமேட்டை பொறுத்து.
வேற அடிஷ்னலா வேற எதுவும் கொடுப்பீங்களாண்ணே?
நாட்டுக்கோழி முட்டை நல்லெண்ணெய் கொடுப்போம்.
ஓ, நாட்டுக்கோழி முட்டை நல்லெண்ணெய் என்ன
நல்லெண்ணெய் அது கொடுத்தோம்னா ஆட்டுக்கு வந்து குளிர்ச்சிண்ணே.
குளிர்ச்சி. ஆ ஆ.
குளிர்ச்சி. ஆடு வந்து இந்த மழையெல்லாம் போயிட்டு வந்தோம்னா ஆடுக்கு வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும், நல்லா ஆக்டிவாக இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம், எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்ண்ணே.
ஓ, வெயிட் கெயின் நல்லா ஏறும், எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்குன்னு சொல்றேன். ஓகேண்ணே, ஓகேண்ணே.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணே, இப்போ ஆடுகள் நம்ம வீடியோ பார்த்து சில நண்பர்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து ஆடுகள் கேட்காங்க அப்படின்னா நீங்க என்ன எப்படி கொடுப்பீங்க? என்ன அது?
இல்லை, நாங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து கொடி குட்டிகள் தான் கொடுப்போம். இந்த ஈன குட்டிகள் தான் கொடுப்போம்.
பொடி குட்டிகள் தான். ஈனுக்கிட்டா
ஈன இப்போ 2 குட்டி போட்டோன்னா ஒரு குட்டி கொடுப்போம்.
எத்தனை நாள் கொடுப்பீங்க அது?
அது ஒரு வாரத்தில் கொடுத்துருவோண்ணே.
ஒரு வாரத்துல கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு வாரத்தில் கொடுத்துருவோம்.
ஆ, ஓகே.
ஆமாம் ஆமாம்.
மித்தபடி வேற
வேறு வந்து கிடா குட்டிகள் கேட்டால் கொடுப்போம்.
கிடா குட்டி எத்தனை மாசம் குட்டி கொடுப்பீங்கண்ணே?
ஒரு 3 மாதம் 3.5 மாதம் குட்டியை கொடுப்போம்.
3.5 மாசம் குட்டி.
ஆமாம் ஆமாம்.
ஆடுகள் கேட்டா கொடுக்க முடியுமாண்ணே?
ஆடுகள் வந்து நம்ம கழிக்கிற டயத்துலலாம் கொடுக்க முடியாது. எல்லா டயத்தும் நம்ம ஆடு கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. இப்போ மாதிரி நம்ம வந்து வாங்கி கிடா பத்தி சொல்லுங்கண்ணே.
யாரும் கேட்டாங்கன்னா நல்ல ஆடுகளை வாங்கி கொடுக்கலாம்.
இது மாப்பிள்ளை கிடாக்கு தான் போட்டிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
இந்த கிடா பத்தி சொல்லுங்க.
என்ன 4 பல்லு கிடா என்ன?
4 பல்லு கிட்டா.
ஆமாம் ஆமாம்.
இது வாங்கினதா இல்ல ஆட்டில் உள்ளதா?
இல்லை, நான் வாங்கினது தானே, வாங்கினது தான்.
இது வாங்கினதா. இது எங்க வாங்குனீங்கண்ணே?
என்ன இது வல்லநாடு பக்கம் வாங்கினோண்ணே.
வல்லநாடு பக்கம் வாங்குனீங்க. இது பல்லு எப்படிண்ணே?
ஆமாம் ஆமாம். பல் 4 பல்லுண்ணே.
பல்லு 4 பல்லு.
4 பல்லு.
ஜம்முன்னு இருக்கண்ணா. நல்லா காலுக்கண்ணா எல்லாமே பார்த்தா இதுவும் வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாண்ணே.
இது எப்படி என்ன ரேட்ல வாங்கியிருக்கேண்ணே?
இல்லை, எங்களுக்கு 32 ரூபா வந்துருச்சுண்ணே.
32 ரூபா வந்துருக்குண்ணே.
ஆமாம் ஆமாண்ணே.
இது எதனால அவ்வளோ கொஞ்சம் ரேட் கூடுதல் மாதிரி எனக்கு தெரியுது எப்படிண்ணே?
ஏன்னா ரேட்டை பார்க்க மாட்டோண்ணே. எங்களுக்கு வந்து குட்டி வந்து நல்லா இருக்கணும்.
குட்டி நறுக்குன்னு இருக்கணும். ஆ ஆ ஆ ஓகே.
ஆமாம், நல்லா வால் நீளம், கிடாயோட நீளம், கால் கணம், அந்த முக லட்சணம், கொம்பு இப்படி இருக்கணும்.
ஆ ஆ.
இதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வாங்குவோம்.
ஓ, எல்லாமே பார்த்தா வாங்கினே.
பார்த்து தான் வாங்குவோம்.
இல்ல இல்ல குட்டிகள்லாம் ஜம்முன்னு இருக்கணும்ண்ணே.
ஆமாம் ஆமாண்ணே. இதில் உள்ள குட்டிகள்லாம் நல்லாயிருக்கும்.
நல்ல வால் சரம் இருக்கண்ணே.
இதில் எங்கள்கிட்ட இன்னும் குட்டியெல்லாம் ஈனலை, இப்போ தான் வாங்கியிருக்கோம்.
ஆ. ஓ, இப்பதான் வாங்கிருக்கீங்க.
ஆ, வாங்கியிருக்கோம். ஆமாம் ஆமாம்.
ஓ, இன்னும் குட்டி பிறந்தா நம்ம சொல்ல முடியும்.
பிறந்த அந்த 2 மாதம்.
ஆ, நல்லா இருக்கும்.
ஆனால் இதில் உள்ள குட்டிகள் வந்து நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா.
நல்ல நல்ல லைன் குட்டி அடக்கிக்காண்டி வச்சிருக்கீங்களாண்ணே?
ஆமாண்ணே, குட்டி அடைக்காண்டி பரண் போட்டிருக்கோண்ணே.
பரன் போட்டிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாண்ணே.
ஓகே. வந்து எத்தனை மாசம் வரைக்கும் இந்த குட்டியில வைப்பீங்கண்ணே?
2.5 மாதம் வரைக்கும் வச்சிருப்போண்ணே.
2.5 மாசம் வரைக்கும் தான் வைப்பீங்கண்ணே.
ஆமாண்ணா.
அதுக்கப்புறம் ஆட்டோட்ட விட்டுருவீங்க.
ஆட்டோடி விட்டுருவோம்.
சரி, ஓகே ஓகே. இதோட அளவு சொல்லுங்கண்ணே, எப்படிண்ணே?
இன்னும் 20க்கு 10ண்ணே.
20க்கு 10. இதுல எத்தனை குட்டி வளர்க்க முடியும்ண்ணே?
ஆமாம் ஆமாண்ணே. ஏன்னா இதில் 60 குட்டி போடலாண்ணே.
60 குட்டி போடலாம். அப்படிதான்.
60 குட்டி இதே மாதிரி இந்த சைஸ் குட்டிகள்லாம் 2.5 மாதம் குட்டி வரைக்கும் 60 குட்டி போடலாம்.
60 குட்டி போடலாம்.
60 குட்டி போடலாம்.
ஓ, இது வந்து வேப்பம்புல்ல மட்டும் கட்டுவீங்க, வேற ஒண்ணுமே பண்ண மாட்டீங்க.
ஆமாண்ணே. வேப்பங்குளம் மட்டும் கட்டுவோம், வேற ஒன்றுமே போட மாட்டோம்.
ஓ, பால் குடிக்கிட்டு எத்தனை மணிக்கு அடைப்பீங்கண்ணே?
ஏன்னா ஆடு ஒரு அரை மணி நேரத்தில் அடைச்சிருவோம். அரை மணி நேரம் ஆட்டோடி குட்டி நிற்கும். காலையில் அரை மணி நேரம் விடுவோம், சாயந்தரம் அரை மணி நேரம் விடுவோம்.
அவ்வளவுதான். ரொம்ப நேரம் விட மாட்டீங்க.
அவ்வளோதான், ரொம்ப நேரம் விட மாட்டோம்.
ஏன் அப்படி விட மாட்டீங்க?
வெளியே இருந்தால் மண் திங்கும்.
ஆ
அந்த இளங்குட்டிகள் வந்து மண்ணெல்லாம் சாப்பிடும்.
ஆ
அதுக்கப்புறம் மண் சாப்பிட அங்கேயும் அந்த பூச்சி கீச்சி மேலே ஏறி விடாங்கக்காண்டி பேனு குண்ணி கிண்ணி ஏறும்.
ஓ, அதனால ஓகே ஓகே.
அதுக்காண்டி வெளியே அவ்வளோ விட்றது கிடையாது. ஆமாம்,
நீங்க கொடுத்த நேரமே கேட்க ரொம்ப நன்றிண்ணே.
நன்றிண்ணே.
நன்றி.